Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி சப்பாத்தி, இட்லி, தோசை, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான சட்னி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் மூணு தக்காளி பழம், நல்ல பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதில் புளி கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நாட்டு தக்காளின்றதுனால புளி கம்மியாக சேர்த்துருக்கேன். இதே நீங்கள் பெங்களூர் தக்காளி இந்த சட்னி செய்கிற மாதிரி இருந்தால் புளி இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், ரெண்டு வரமிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. சட்னி சேர்க்கும் போது மேலே தெறிக்கும் தண்ணி. இப்போ நம்ம அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாங்க. இப்போ சட்னி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. வச்சுட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாங்க சட்னியை. நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சட்னி அரைச்சோம் பார்த்திங்கன்னா அதில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. மொத்தம் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் தேவைப்பட்டால் இந்த டைமில் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட நம்ம வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க. நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். இந்த தக்காளினுடைய புளிப்பு சுவையை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நாட்டு சக்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க சட்னியை. இப்போ ஒரு மூணு நிமிஷம் போல் சட்னியை கொதிக்க விட்டுருக்குங்க மீடியம் ஃப்ளேமில்.
இப்போ பார்த்திங்கன்னா சட்னி நல்லா கொச்சிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. சட்னி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பக்குவம் இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இன்னும் சுண்ட சுண்ட கெட்டியாயிடும். இப்போ இதில் நான் மல்லித்தழை வாசனைக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய தக்காளி கார சட்னி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவையாக ரெடி ஆயிடுச்சுங்க. வீட்டில் தக்காளி இருந்துச்சுன்னா இன்றைக்கி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபிங்க. இந்த சட்னி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனி thakkali chutney செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த சட்னி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த தக்காளி கார சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.